வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அருள்மிகு மகா காலநாதர் கோவில் திருமாளம். இறைவி பய அச்சயாம்பிகை மற்றும் ராஜமாதங்கி என்று அழைக்கப்படுகிறார்கள். இங்கு மட்டும்தான் விநாயகரை மனித குழந்தை வடிவத்தில் பார்க்க முடியும். திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்தில் இருந்து கிழக்கே 4 கிலோமீட்டர் தொலைவில் திருவாரூர் மயிலாடுதுறை வழித்தடத்தில் கோவில் திருமாளம் மகா காலநாதர் கோவில் உள்ளது. இங்குள்ள இறைவன் மகா காலநாதர் என்றும் இறைவி பய அச்சயாம்பிகை மற்றும் ராஜமாதாங்கி என்று அழைக்கப்படுகிறார்கள். இந்த கோவிலின் 2 சிவப்பு அரளிப்பூ மாலைகளை அம்மனுக்கு அணிவித்து பூஜை செய்த பின்னர் அந்த மாலைகளில் ஒரு மாலையை அணிந்து கொண்டால் திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் நடைபெறும். மேலும் புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள் இங்குள்ள மகாளவாவி என்ற தீர்த்தத்தில் நீராடி குழந்தை வடிவில் உள்ள விநாயகரையும் முருகப்பெருமானையும் வழிபட்டால் விரைவில் மகப்பேறு பெறலாம். இந்த கோவிலுக்கு நாம் சென்றவுடன் நம்மை வரவேற்பது போல அமைந்துள்ளது உயர்ந்த ராஜகோபுரம். கோபுரத்தை வழிபட்டு உள்ளே சென்றால் பெரிய முற்ற வெளி உள்ளது. இதன் வலது புறத்தில் கல்யாண மண்டபமாகிய அலங்கார மண்டபம் உள்ளது. அதற்கு எதிரில் இறைவன் சன்னதிக்கு எதிரில் பலிபீடமும் நந்தி மண்டபமும் உள்ளது. வழிபட வரும் பக்தர்களுக்கு அருள் வழங்கும் வகையில் அமர்ந்துள்ளார் வார விநாயகர். இரண்டாவது கோபுரம் பெரும்பாலும் ராஜகோபுரத்தை விட மிகவும் சிறிய வடிவில்தான் இந்த கோபுரம் இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் ஓரளவு பெரிய அளவில் அழகிய சிற்பங்களுடன் அழகாக உள்ளது. கர்ப்ப கிரகத்தில் மூலவர் நாகநாத பெருமான் சிவலிங்க திருமேனியாக எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் காட்சி தருகிறார். அவரது இடப்பக்கத்தில் அம்பாள் எழுந்தருளி இருக்கிறார்கள். மூலவர் சன்னதிக்கு வடக்கு பக்கம் காட்சி கொடுத்த நாயகரும் நடராஜ பெருமானும் ஏனைய உற்சவர்களும் காட்சி தருகிறார்கள். மேலும் தியாகராஜ பெருமான் சன்னதியில் நீலோத்பாலாம்பாளும் குழந்தை வடிவில் முருகப்பெருமானும் விநாயகரும் உள்ளனர். பெரும்பாலும் விநாயகப் பெருமானை பானை வயிற்றுடன் தும்பிக்கையுடனும் நாம் பார்த்து இருப்போம். ஆனால் இங்கு மட்டும்தான் விநாயகரை மனித குழந்தை வடிவத்தில் பார்க்க முடியும். அம்பாளின் பெயர் பயரட்சாம்பிகை ராஜமாதங்கி. அதாவது தன்னை வணங்குபவர்களின் பயத்தை எல்லாம் போக்குவதால் இந்த பெயர் ஏற்பட்டது. திருமாலத்தில் திருமணக் கோலத்தில் சிவனும் பார்வதி தேவியும் வீற்றிருந்தனர். அப்போது இறைவன் பார்வதி தேவியிடம் உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள் என்று கேட்டார். அதற்கு பரமேஸ்வரி, இப்போது நாம் திருமண கோலத்துடன் காட்சி தருகிறோம். நம்மை தரிசிக்க வரும் பக்தர்களின் திருமணம் ஆகாத ஆண் பெண் பலர் வருகிறார்கள். அவர்கள் வரும்போது 2 சிவப்பு அரளிப்பூ மாலை கட்டி வந்து நமக்கு அணிவித்து அர்ச்சனை செய்த பின்னர் அவற்றில் ஒன்றை அவர்களது கழுத்தில் அணிந்து கொண்டால் விரைவில் திருமணம் நடக்க அருள்பாலிக்க வேண்டும் என்று கேட்டார். உனது விருப்பம் நிறைவேறுவதாக என்று கூறி இறைவன் வரம் கொடுத்தார். இதனால்தான் இக்கோவிலுக்கு வரும் திருமணமாகாத ஆண்களும் பெண்களும் 2 சிவப்பு அரளிப்பூ மாலைகளை வாங்கி வந்து அம்மனுக்கு அணிவித்து அர்ச்சனை செய்து பின்னர் ஒன்றை அவர்கள் அணிந்து கொள்கிறார்கள். இவ்வாறு வழிபாடு நடத்தும் பக்தர்களுக்கு உடனே திருமணம் நடைபெறுவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. அம்பர் என்னும் ஊரில் அந்தணர் குலத்தில் அவதரித்தவர் சோமாசி மாறர் என்ற முனிவர். அவரது மனைவி சுசிலா தேவியார். இவருக்கு நீண்ட நாட்களாக சோமயாகம் நடத்த வேண்டும் என்று விருப்பம் இருந்து வந்தது. அந்த யாகத்தில் தியாகராஜ பெருமானே நேரில் வந்து கலந்து கொள்வதோடு அவியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் விரும்பினார். ஆனால் திருவாரூரில் இருக்கும் தியாகராஜ பெருமானை கோவிலுக்கு வரவழைப்பது என்பது மிகவும் சிரமம். அதில் இறைவனையே அவியை பெற்றுக்கொள்ள செய்வது சற்று சிரமமான விஷயம் என்று கருதினார். இருப்பினும் இறைவனை வரவழைக்க வேண்டும் என்று உறுதியோடு சோமாசி முனிவர் இருந்தார். அப்போது சுந்தரர் பெருமானை அணுகினால் தியாகராஜரை அழைத்து வருவார் என்று சிலர் கூறினர். இதற்கிடையே சுந்தரருக்கு இருமல் நோய் இருந்ததால் தூதுவளை கீரையை விரும்பி உண்டு வந்தார். இதனால் சோமாசி முனிவர் சுந்தரருக்கு தினமும் தூதுவளை கீரையை பறித்து கொடுத்து வந்தார். அதுவும் சுந்தரருக்கே தெரியாமல் அவருடைய மனைவி பரவை நாச்சியாரிடம் கொடுத்து வந்தார். இதற்கிடையே ஒரு நாள் பரவை நாச்சியாரிடம் சுந்தரர், தினமும் யார் கீரையை கொடுப்பது, அவரை நான் பார்க்க வேண்டும் என்று கேட்டுள்ளார். அதற்கு சோமாசி முனிவர் என்பவர் கொடுக்கிறார் என்று பரவை நாச்சியார் கூறியுள்ளார். இதனை அடுத்து சுந்தரரை நேரில் சந்தித்த சோமாசி முனிவர் தான் நடத்த உள்ள சோம யாகத்தில் தியாகராஜ பெருமான் கலந்து கொள்ள நீங்கள்தான் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டினார். உடனே இருவரும் திருவாரூருக்கு வந்து தியாகராஜ பெருமானிடம் தங்களது விருப்பத்தை கூறினர். அதற்கு பதில் அளித்த சுவாமி, உங்களது விருப்பத்தை ஏற்று நான் சோமாயாகத்தில் கலந்து கொள்கிறேன். ஆனால் நான் எந்த உருவத்தில் வருவேன் என்பதை கூற மாட்டேன். ஏதோ ஒரு உருவத்தில் வருவேன். நீங்கள் தான் என்னை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கூறினார். உடனே சோமாசி முனிவர் கோவிலுக்கு நேராக வந்து சோம யாகத்தை தொடங்கினார். வைகாசி மாசம் ஆயில்ய நட்சத்திர நாள் வந்தது. பூர்ணாகுதி செய்து அவி வழங்க வேண்டிய நேரமும் வந்தது. அப்போது திருவாரூரில் இருந்து தியாகராஜர் நீசக்கோலத்துடன் திருமாலத்துக்கு புறப்பட்டார். அப்போது 4 வேதங்களையும் 4 நாய்களாக்கி தோளில் இறந்த கன்று குட்டியை போட்டுக்கொண்டு தலையில் முண்டாசு கட்டிக்கொண்டு விநாயகரையும் முருகனையும் மனித குழந்தைகளாக்கி அம்பாளின் தலையில் சாராய கலயத்தை வைத்து நடந்து வந்தார். இதை கண்டதும் சோமயாகத்தில் கலந்து கொண்ட வேத விற்பனர்கள் பயந்து ஓடிவிட்டனர். சோமாசி மாறர் பூர்ணாகுதி நேரத்தில் இப்படி ஆகிவிட்டதே என்று வருந்தினார். அப்போது பூமியில் இருந்து திடீரென விநாயகப் பெருமான் தோன்றி, எனது தாயும் தந்தையும் தான் இப்படி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்று கூறி அனைவரின் பயத்தையும் போக்கினார். யாகம் நடத்த இடத்தில் இன்னும் ஐயம் தீர்த்த விநாயகர் என்ற தனி கோவில் ஒன்று இருப்பதை காணலாம். தியாகராஜ பெருமானும் நீலோத்பாலாம்பாளும் யாகத்தில் கலந்து கொண்டு அவி பெற்றவுடன் சோமயாகி முனிவர் மகிழ்ச்சி அடைந்தார். இறைவன் வந்திருப்பதை அறிந்த வேத விற்பன்னர்கள் மீண்டும் யாகத்திற்கு வந்து தியாகராஜரை மனம் உருக வேண்டினர். இதனால் தான் வருடந்தோறும் வைகாசி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்று பல்லாயிரக்கணக்கானோர் கலந்து கொள்ளும் சோமயாக பெருவிழா இந்த கோவிலில் நடத்தப்படுகிறது. பாவங்களை போக்க காசிக்கு சென்று நீராட வேண்டும் என்று கூறுவார்கள். ஆனால் அந்த காசியில் பிறந்த விமலன் என்ற அந்தணர் ஒருவருக்கு நீண்ட நாட்களாக குழந்தை செல்வம் இல்லாமல் இருந்தது. தென்னாட்டை நோக்கி தல யாத்திரை சென்று தனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று கருதி ஒவ்வொரு கோவில்களாக சென்றார். கோவில் கோவிலாக சுற்றியும் பலனில்லை. அவரது பக்தியால் மகிழ்ந்த இறைவன் அவன் முன் தோன்றி எங்கு செல்கிறாய் என்று கேட்டபோது அவர் தன் குறைகளை சொன்னார். அப்போது இறைவன் விமலனிடம், நீ கோவில் திருமாலம் சென்று மகா காலநாதரையும் அக்கோவிலில் எழுந்தருளி உள்ள குழந்தை வடிவில் உள்ள விநாயகரையும் முருகனையும் வழிபட்டால் உனக்கு ஒரு மகன் பிறப்பான். அந்த மகனுக்கு மகாதேவன் என்று பெயர் சூட்டுவாய் என்று கூறினார். இறைவனின் ஆணைப்படி அந்தணர் இந்த ஆலயத்துக்கு வந்து இறைவனை வழிபட்டு மகாதேவனை பெற்றெடுத்தார். அஷ்ட நாகங்களில் இரண்டாவது நாகம் வாசுகி. இந்த நாகத்திற்கு தோஷம் ஏற்பட்டது. தனது தோஷத்தை போக்க என்ன வழி என்று சிவபெருமானை தரிசித்து கேட்டது வாசுகி. கோவில் திருமால மகாகாலநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் தோஷம் போகும் என்று இறைவன் கூறியதை அடுத்து இங்கு வந்து வழிபாடு நடத்தி தோஷம் நீங்கியதாக புராணங்கள் கூறுகின்றன. மேலும் புத்திர பேறு கிடைக்கவும், திருமண தடை நீங்கி ராகு தோஷம், நாகதோஷம், பிரம்மஹஸ்தி தோஷங்களை நிவர்த்தி செய்ய விரும்புவோர் அவசியம் தரிசிக்க வேண்டிய கோவில் இது. இந்த கோவிலில் சாமி தரிசனம் செய்தால் அனைத்து தோஷங்களும் நீங்கும். திருவாரூர் மாவட்டம் பூந்தோட்டத்தில் இருந்து சுமார் 4 கிலோமீட்டர் தொலைவில் கோவில் திருமாலம் மகாகாலநாதர் கோவில் உள்ளது. வைகாசி ஆயில்ய நட்சத்திரத்தில் சோமயாக பெருவிழா நடக்கிறது. இந்த விழாவில் காலில் செருப்பு, கையில் மத்தளம், அருகில் மதுக்குடம் ஏந்திய பார்வதியுடன் சிவன் அருள்பாலிப்பது சிறப்பு. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 118வது தேவாரத்தலமாகும். காளி, நாகராஜன் ஆகியோர் இத்தல இறைவனை வழிபாடு செய்துள்ளனர். கிழக்கு நோக்கிய ராஜகோபுரம், 5 நிலைகள், உள்ளே விசாலமான இடைவெளி, வலப்புறம் அலங்கார மண்டபம், இடப்புறம் மருந்தப்பர் சன்னதி, பிரகாரத்தில் மோட்சலிங்கம், காளி கோயில், சிவலோகநாதர் சன்னதி, யாகசாலை முதலியன உள்ளன. இரண்டாவது கோபுரம் அதிகாரநந்தி கோபுரம் என்றழைக்கப்படுகிறது. உள்ளே சென்றால் பிரகாரத்தில் வன்மீகநாதர், சோமாச்சியார், அவர் மனைவி சுசிலை, 63 நாயன்மார்கள், விநாயகர், சுப்பிரமணியர், மேலே உயரத்தில் சட்டநாதர் சன்னதி, மகாலட்சுமி, நவகிரகம், நடராஜ மண்டபம், சனீஸ்வரர், பைரவர், தண்டபாணி முதலிய சன்னதிகளை பார்க்கலாம். மரண அவஸ்தையில் உள்ளவர்கள் இங்குள்ள மோட்சலிங்கத்திற்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்கின்றனர். அம்பன், அம்பாசூரன் என்ற இரு அசுரர்கள் பார்வதியை திருமணம் செய்ய விரும்பினர். இதை அறிந்த அம்மன் காளி வடிவம் எடுத்து அம்பாகரத்தூர் என்ற இடத்தில் அவர்களை சம்ஹாரம் செய்தாள். இதனால் அம்பிகைக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. இந்த தோஷம் விலக இத்தலத்தில் சிவலிங்க பிரதிஷ்டை செய்து வில்வத்தால் அர்ச்சனை செய்து தோஷம் நீங்க பெற்றார்கள். காளி சிவபூஜை செய்ததால் சிவன் மகாகாலநாதர் என்றழைக்கப்பட்டார். தலவிருட்சம் மருதமரம் கருங்காலி. இறைவர் காலகண்டேஸ்வரர், மகா காளேஸ்வரர் எனும் திருப்பெயரிலும், இறைவி பட்சநாயகி எனும் பயச்சாம்பிகை என்னும் திருப்பெயரிலும் கருங்காலியை தலமரமாகவும் மகாகால தீர்த்தத்தை தல தீர்த்தமாகவும் கொண்டு திருவருட்பாலிக்கும் திருத்தலம்.
திரு அப்பர் மாகாளம். இத்தலம் மக்கள் வழக்கில் கோயில் திருமாலம் என்று வழங்குகிறது. அரசலாற்றங்கரையில் அமைந்துள்ள தலம். மாகாளம் என்ற பெயர் பெற்ற சிவஸ்தலங்கள் இந்தியாவில் 3 இடங்களில் இருக்கின்றன. அவை வட இந்தியாவில் உள்ள உஜ்ஜயினி மாகாளம், தொண்டை நாட்டு தலமான இரும்பை மாகாளம் மற்றும் காவேரி தென்கரை தலங்களில் ஒன்றான அம்பர் மாகாளம் என்ற இத்தலம். புலத்தியர் மரபில் வந்த சம்ஹாரசீலன் என்பவனிடம் தோற்று தேவேந்திரன் இத்தல இறைவனிடம் அடைக்கலம் அடைந்தான். சுவாமி பைரவ திருக்கோலம் தாங்கி சம்ஹாரசீலனை கொன்று சட்டநாதராக எழுந்தருளி தேவேந்திரனை மீண்டும் அமராவதிக்கு அதிபதியாக்கினார். அதனால் இத்தலத்திற்கு இந்திரபுரி என்ற பெயரும் ஏற்பட்டது. சட்டநாதருக்கு இத்தலத்தில் தனி சன்னதி உள்ளது. மன்மதன் தேவர்களால் ஏவப்பட்டு விஸ்வாமித்திர முனிவரின் தவத்தை குலைக்க அவர் மீது மலர்களை தொடுத்தான். அதனால் சினம் கொண்ட முனிவர் இந்திரனை சபிக்க அவன் மகாகாலநாதரை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றான். அதன் காரணமாக இத்தலம் மாரபுரி என்ற பெயர் ஏற்பட்டது. ஆலயம் ஒரு கட்டுமலை மேல் அமைந்துள்ளது. சோழ மன்னன் கோச்செங்கட் சோழன் கட்டிய ஆலயங்களில் இதுவும் ஒன்று. அருள்மிகு மகாகாலநாதர் திருக்கோவில், திருமாகாளம், திருவாரூர் மாவட்டம்.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.